என் அன்பு தங்கமே, இன்று இந்த செவ்வாய் கிழமையினுடைய இரவில் என்னை நீ கண்டாயானால் நிச்சயமாக என்னுடைய வாக்கினை நீ மனமகிழ்ச்சியோடு கேள். மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன்னை தேடி நிச்சயமாக வரும். என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற ஒரு அதிர்ஷ்டத்தை என்னவென்று உன் முன்னால் காண்பிக்க உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் எத்தனையோ சோதனைகளை எல்லாம் கடந்து வந்து விட்டாய். எத்தனையோ பிரச்சனைகளை எல்லாம் தாண்டி வந்து விட்டாய். இனி உனக்கு நடக்கப் போவது என்னவென்று நீ நிச்சயமாக இனிமேல் தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். முதலில் உன் மனதை சந்தோஷப்படுத்து. எந்த ஒரு விஷயத்தையுமே சந்தோஷமாக நீ எதிர்நோக்கும் பொழுது அது என்னவென்று நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொன்றுமே எதனால் என்பதனை என் பிள்ளையால் சர்வ நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். நீ எப்பொழுதும் வேதனையோடும் கண்ணீரோடும் இருந்து கொண்டிருப்பாயானால் உன்னை சுற்றி வருவது என்னவென்று கூட உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியாது. உனக்கு நடப்பது என்னவென்று நிச்சயமாக உன்னால் ஒரு நாளும் புரிந்து கொள்ள முடியாமலேயே போய்விடும். எதுவாக இருந்தாலும் உனக்கான ஒவ்வொன்றையும் நீ உணரத் தொடங்க வேண்டிய தருணம். இதற்கு மேலும் இந்த வாழ்க்கையை விட்டுவிட முடியாது. இப்பொழுது கூட நீ நினைத்ததை பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்றால் எப்பொழுதுமே உன்னால் பெற முடியாமல் போய்விடும். அதனால் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கொள். தெய்வம் இந்த வராகி உன்னோடு இருக்கின்ற இந்த நேரத்தை நீ உனதாக்கிக் கொள். உனக்கு என்னவெல்லாம் நடக்க வேண்டுமோ அதையெல்லாம் நிச்சயமாக நீ உன் வாழ்க்கையில் நடத்தி உனக்கான முழுமையான மனநிறைவை பெற்றுக்கொள். இத்தனை காலமும் என் பிள்ளை நீ தவித்திருந்தாயல்லவா? இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் நாம் ஆசைப்பட்டது எல்லாம் நடக்குமா நடக்காதா என்று கவலைப்பட்டு உன்னுடைய பாதி நாட்களை நீ தொலைத்தும் விட்டாய். உனக்கான சந்தோஷத்தை பெறாமலேயே நீ இருந்து விட்டாய். இனிமேலும் என் வாக்கினை உனக்கு கேட்க மனமில்லை, அம்மா சொல்வது போல நடந்து கொள்ள மனமில்லை என்றால் என் பிள்ளையே, எதிர்வரக்கூடிய எந்த ஒரு சந்தோஷத்தையுமே உன்னால் துணிச்சலோடு பெற்றுக்கொள்ள முடியாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் பிள்ளையின் வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ இனிமேல் சர்வ நிச்சயமாக தெளிவாக ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். உனக்கு நடப்பது அத்தனையும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டுதான் ஆக வேண்டும். ஏனென்றால் என் பிள்ளையே, உனக்கு நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையுமே உனக்கு எதிராக நான் நடத்த விரும்பவில்லை.
உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையுமே என் பிள்ளை நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் அம்மா யோசிக்கின்றேன். என் பிள்ளை மனமகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் ஒரு விஷயத்தை பெற்றுக்கொள்ள தொடங்கிவிட்டாயானால் அந்த விஷயம் உன் வாழ்க்கையை எப்பொழுதுமே உனக்கு மிகுதியான மனநிறைவை கொடுக்கும் அல்லவா? அதை விடுத்து என் பிள்ளை அங்கென்ன நடக்கின்றது, இங்கு என்ன நடக்கின்றது, அவர்கள் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, இவர்கள் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று நீ பார்த்து கொண்டிருக்கும் பொழுது நிச்சயமாக அவையெல்லாம் உனக்கு வாழ்க்கையில் மிகுந்த நன்மைகளை கொடுக்காமல் போய்விடும். என் பிள்ளை, சந்தர்ப்பங்களை எதிர்கொண்டு உனக்கான சூழ்நிலைகளை எல்லாம் நீ உனக்கானதாக மட்டுமே மாற்றிவிட எப்பொழுதும் தயாராக நிற்க வேண்டும். இரவு என்பது அம்மா எப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம்தானே. என் பிள்ளையே, இந்த இரவில் நமக்கு நடந்த நல்லதை எல்லாம் நினைத்து துன்பங்களை எல்லாம் மூட்டை கட்டி ஓர் ஓரத்தில் போட்டுவிட்டு என் பிள்ளை உனக்கான நன்மைகள் நாளைய விடியலில் நடக்கும் என்று நீ தெளிவாக எதிர்கொள்ள வேண்டும் அல்லவா? எல்லா சூழ்நிலைகளையும் நீ கடந்து வாழ வேண்டும். இப்பொழுது நீ கடந்து வந்த ஒவ்வொரு பாதைகளும் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து புரிந்து வாழத் தொடங்கு. எதற்காக என் பிள்ளையினுடைய சந்தோஷமான நாட்கள் இங்கே தொலைந்து போகின்றது என்றுதான் இந்த அம்மாவிற்கு வருத்தமே. என் பிள்ளையே, நாளைய விடியல் என்பது இந்த வாழ்க்கையில் உனக்கு தரப்போகின்ற நன்மைகள் என்னவென்று உன் கண் முன்னால் காண்பித்து கொடுக்கக்கூடிய விடியல். நீ இந்த வாழ்க்கையில் இழந்த உன்னுடைய சந்தோஷத்தை மீண்டும் மீட்டு உன்னிடத்தில் கொடுக்க போகின்ற விடியல். இதை பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதுமே தயாராக நின்று கொண்டிருந்தாயானால் உனக்கான சந்தோஷங்களும் உனக்கான மனநிறைவும் உன்னை வந்து முழுமையாக சேர்ந்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வராகி உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த ஒவ்வொரு மணித்துளியும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற பொக்கிஷம். என் பிள்ளையே, நீ எப்பேற்பட்ட மனநிலையில் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அதை உணர்ந்து உனக்கு அந்த நேரத்தில் ஆறுதல் சொல்ல இங்கு யாருமே முன்வரப் போவதில்லை அல்லவா? ஆனால் உன் தாயானவள் நான் அப்படி அல்ல. எல்லா சூழ்நிலைகளையும் புரிந்து கொண்டு என் பிள்ளைக்கு எந்த நேரத்தில் என்ன தேவை என்பதனை தெரிந்து கொண்டு அதை நான் உனக்கு முழுமையாக தந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, நீ எதற்காகவும் வேதனைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. யாரும் இல்லை என்று ஒரு நாளும் நீ நினைத்து விடக்கூடாது. இந்த வாழ்க்கையில் உனக்காக நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் உனக்காக எதையும் செய்வதற்கு உன் அம்மா நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் உனக்கு நடக்கவிருக்கின்ற அத்தனை நன்மைகளுமே சர்வ நிச்சயமாக உன்னை வாழச் செய்யும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த அளவிற்கு உனக்கு நன்மைகள் கிடைக்கப் போகின்றது, எந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்கள் கிடைக்கப் போகின்றது என்பதனை சர்வ நிச்சயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்வாய். இது நாள் வரையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த கண்ணீர் உன் வாழ்க்கையின் இன்பத்தை கொடுக்கப் போகின்றது. என் பிள்ளை, வாழ்க்கையில் நீ சந்தித்த ஏமாற்றங்கள் எல்லாம் காலம் முழுவதும் உன்னால் மறக்க முடியாத ஏமாற்றங்கள். அதிலிருந்து உன்னால் ஒரு துளி அளவு கூட வெளிவர முடியாத நிலையெல்லாம் உனக்கு இருந்திருக்கின்றது. நாம் எப்படி இந்த கட்டத்தை கடக்கப் போகிறோம், இது எப்படி நம் வாழ்க்கையில் சரியாகும் என்று நீ கண்ணீர் விட்ட காலங்கள் எல்லாம் இருந்திருக்கின்றது. அந்த நொடி நீ நினைத்து பார்த்திருப்பாயா, நாம் இதிலிருந்து மீண்டு வருவோம் என்று. ஆனால் உண்மையில் அதிலிருந்து நீ மீண்டு வந்தாய். எந்த ஒரு விஷயத்தினால் ஏமாற்றம் அடைந்தாயோ அதைவிட சிறப்பான ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது. காலம் முழுவதும் உன்னை தாங்கி பிடிக்கின்ற விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது. அப்படியானால் என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததையும் நீ ஆசைப்பட்டதையும் முழுமையாக அடைந்து விட்டாய் என்றுதான் அர்த்தம். உனக்கு கிடைத்ததற்கு பெயர் நீ ஆசைப்பட்டது. உன்னை விட்டு சென்றதற்கு பெயர் நீ ஆசைப்பட்டது கிடையாது. நீ ஆசைப்பட்ட விஷயமாக இருந்தால், நீ உண்மையான அன்பு வைத்திருந்தது உண்மை என்றால், அதே நேரத்தில் நீ ஆசைப்பட்டதும் உன் மீது அன்பு வைத்திருந்தது உண்மை என்றால் நிச்சயமாக அது உன்னுடைய கைகளில் கிடைத்திருக்கும் அல்லவா? ஆனால் அது உனக்கு கிடைக்காமல் போய்விட்டதே. அப்படியானால் அது உனக்கானது அல்ல. நீ ஆசைப்படுவதற்குரிய தகுதி அதற்கு அல்ல. அதை உன் கைகளில் வந்து கொடுப்பதற்கான நேரமும் அதுவல்ல. அதனால் அது உன்னை விட்டு சென்றது. அதற்கு பின்னால் உன் வாழ்க்கை அதைவிட பல நல்ல விஷயங்களை எல்லாம் உனக்கு கொடுத்தது. இப்படித்தான் வாழ்க்கையின் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ வாழ வேண்டும். தேவையில்லாத எண்ணங்களோடும் தேவையில்லாத நபர்கள் உன் வாழ்க்கையை விட்டு செல்வதை நினைத்தும் ஒரு நாளும் என் பிள்ளை நீ வருந்தக்கூடாது. உனக்கு என்ன நடக்க வேண்டும், ஏது நடக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அது நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும். அது உன் வாழ்க்கை முழுமைக்குமான மன மகிழ்ச்சியை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். இத்தனை காலமும் என் பிள்ளை நீ வருந்திய விஷயங்கள் எதுவுமே உனக்கானது அல்ல. நீ ஆசைப்பட்டது எதுவுமே உன்னுடையதல்ல. எதுவெல்லாம் உன் கைகளில் இப்பொழுது கிடைத்திருக்கின்றதோ அதுவெல்லாம் உன்னுடைய நிரந்தரமான விஷயங்கள். கிடைத்ததை எண்ணி என் பிள்ளை மன மகிழ்ச்சியோடு இரு. சிறப்பானதை தானே தெய்வம் எப்பொழுதும் உன் கைகளில் கொடுக்கும். கெட்டதை எல்லாம் உன்னை விட்டு விலக்கிவிட்டு உனக்கு நல்லதை மட்டுமே தெய்வம் உன் கைகளில் கொடுத்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
இனி வரப்போகின்ற நாட்களும் இனி வரப்போகின்ற சூழ்நிலைகளும் உன்னை இந்த வாழ்க்கையின் நல்ல நிலைக்கு உயர்த்தி செல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலைகள் எல்லாமும் உனக்கு சாதகமாக இப்பொழுது இருக்கின்றது. அதை எண்ணி மகிழ்ச்சி அடைந்து விடு. இன்று ஒரு விஷயத்தை தோற்று போனால் இன்று வேண்டுமானால் உனக்கு அது கஷ்டமாக இருக்கலாம். நாளை எதனால் இந்த தோல்வி உனக்கு வந்தது, இதற்கு பின்னால் வந்த நன்மை என்னவென்று தெரியும் பொழுது இன்று நீ வருந்தியதை நினைத்து அன்று வேதனைப்படுவாய். அன்றும் நாம் சந்தோஷமாக அல்லவா இருந்திருக்க வேண்டும் என்று நீ நினைப்பாய். எப்பொழுதும் மனதை தெளிவாகவும் மகிழ்ச்சியாகவும் வைத்திரு. உனக்கு நடப்பதை எல்லாம் அம்மா நிச்சயமாக நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.